கன்னி ராசி, கன்னி ராசிக்கு அதிபதி புதன் பகவான் தாங்க. கன்னி ராசி ஒரு மண் ராசி. மிதுனத்துக்கும் கன்னி ராசிக்கும் புதன் பகவான் தான் ராசி அதிபதினாலுமே மிதுன ராசிக்காரங்க வாய் விட்டு பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா கன்னி ராசிக்காரங்க சில சொற்களை மட்டும் சொல்லி கூட்டத்தை மகிழ்விக்கக்கூடியவங்க. அதாவது ஒரு வார்த்தைனாலுமே திருவார்த்தைன்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தையுமே வெளிப்படுத்திக் கொள்ளக்கூடிய குணம் இருந்தாலுமே கொஞ்சம் கூச்ச சுபாவம் உங்களுக்கு அதிகம்னே சொல்லலாம். கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே நீங்க புதன் பகவான் ராசி அதிபதியாக அமைஞ்சிருக்கிறதாலேயே புத்தி சாதுரிங்கிறது சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். புத்திக்காரங்களோடு கூடிய ராசியாகவும் அமைஞ்சிருக்கிறதால உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை இருந்தாலுமே உணர்ச்சி வசப்படுறதையும் தாண்டி நிதானமாக சிந்திக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்களா இருப்பீங்க. தன்னடக்கத்தோடு நடந்துக்குவீங்க. எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் மற்றவங்களுக்கு எந்த விதத்துலையும் ஒரு கெட்ட பாதிப்பு ஏற்படுத்திடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பீங்கன்னே சொல்லலாம். சம்பளமே இல்லாமல் வேலை பார்த்தாலும் சரி மனசுக்கு பிடிச்ச வேலை செய்யக்கூடியவங்களா இருப்பீங்கன்னே சொல்லலாம். ஆனால் மற்றவங்களை ஏமாத்துறது இவங்களுக்கு பிடிக்காது. உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கணும். அதுவுமே மற்றவங்க கீழே வேலை செய்யறது பிடிக்காது. சொந்தமாவது ஒரு சின்ன குறுந்தொழிலாவது செஞ்சாவது வாழ்க்கையில முன்னுக்கு வரும்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பீங்கன்னே சொல்லலாம். எது அதே மாதிரி உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே எந்த பிரச்சனைக்குமே உடனுக்குடனே தீர்வு சொல்லக்கூடிய ஒரு சாமர்த்தியம் இருக்குன்னு சொல்லலாம். ஒரு விஷயத்தையும் உங்கள் நண்பர்களாக இருக்கட்டும் உறவினர்களாக இருக்கட்டும் ஒரு வார்த்தை உங்ககிட்ட விட்டுட்டா போதும், எதையுமே மனசில் அப்படியே வச்சிருப்பீங்க. எத்தனை வருஷம் ஆனாலுமே அந்த விஷயத்தை ஞாபகப்படுத்தி மற்றவங்களை ஆச்சரியப்படுத்தக்கூடியவங்களாகவும் இந்த கன்னி ராசி அன்பர்கள் அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். ஞாபக சக்திங்கிறது அபாரமாக அமைஞ்சிருக்கும். நுணுக்கமான மதிநுட்பம் கொண்டவங்களும் இந்த கன்னி ராசி அன்பர்கள் தான். உங்களுடைய பேச்சு சிரிப்பு பொறுத்த வரைக்குமே எல்லாருக்குமே அதிகமாக பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம். இவங்களை பொறுத்த வரைக்குமே இவ இவங்க இருக்கிற வயசை விட ஒரு ஐந்து பைத்து பத்து வயதாவது இவங்க குறைவானவங்களாக தான் இருப்பாங்க. இளமையான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லலாம். எல்லாருக்குமே உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை கொண்டவங்களும் இந்த கன்னி ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். நீதி வழங்குறதுலையும் சரி இவங்க ரொம்ப கெட்டிக்காரங்கன்னு சொல்லலாம். காலச்சக்கரத்துல ஆறாவதை விட வரக்கூடியது இந்த கன்னி ராசின்னு சொல்லலாம். அதே மாதிரி எதையுமே கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்களா இருப்பாங்க. கோபங்கிறது அவ்வளோக்கா வராது. ஆனால் கோபம் வந்துட்டா பேச்சை உடனடியே நிறுத்திக்குவாங்க. இதுல இருந்தே நாம தெரிஞ்சுக்கலாம் அவங்க கோபமா இருக்கிறாங்கிறத. அதே மாதிரி நீங்க உறவினர்கள் மூலமாக தான் நிறைய தொல்லைகளை சந்திக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எதிரிங்கிறது உங்களுக்கு இருக்க மாட்டாங்க. நீங்க தவறு செய்யறப்ப பொறுத்த வரைக்குமே நீங்க மற்றவங்க யாராவது தவறு செய்யறாங்கன்னா உங்க பேச்சு மூலமாவே மற்றவங்களை திருத்துறீங்கன்னே சொல்லலாம். மனசுக்கு பிடிச்ச வேலை செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. ரொம்ப நாளைக்கு ஒரு தொழிலாளியால இருக்க மாட்டீங்கன்னு சொல்லலாம். எதுலையுமே ஒரு உற்சாகமாக செயல்படக்கூடிய தன்மைங்கிறது இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கும். தொழிலாக இருக்கட்டும் குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும் பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டுன்னு சொல்லலாம். உங்களுக்கு திருமணத்துக்கு முன்னாடி உங்கள் வாழ்க்கை தரங்கிறது மாற ஆரம்பிக்கும். உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் மூலமாக பேரும் புகழத்தோடு வாழக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். அதுவுமே மூத்த குழந்தை பெண்ணாக இருந்தால் உங்களுக்கு யோகமான வாழ்க்கை கிடைக்கும். ஆண் குழந்தையாக இருந்தாலுமே தொழில் மேன்மை விருத்தி அடையக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். குழந்தைகள் வளர வளர செல்வம் பெருகக்கூடிய வாய்ப்புங்கிறது நிச்சயமாக கன்னி ராசி அன்பர்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். ஆனால் பெரும்பாலும் கன்னி ராசி அன்பர்களுக்கு திருமண வாழ்க்கை சிறப்படையும். ஆனால் காதல் விஷயங்களில் பெரும்பாலானவங்களுக்கு இந்த முதல் காதல் தோல்வி அடையக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னே சொல்லலாம். ஆனால் திருமண வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே சீரும் சிறப்புமாக வாழக்கூடிய யோகங்கிறது கன்னி ராசி அன்பர்களுக்கு உண்டு. தன்னோட வாழ்க்கை துணையை அதிகப்படியாக நேசிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க.
தாயும் தாரத்தையும் சமமாக பாவிக்கக்கூடிய குணம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. தாய் மூலியமா அதிகப்படியான பாசம் இருக்குன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட கன்னி ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத மேலுமே நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் எல்லா வகையிலும் நல்ல மாற்றம் தான். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். நேரங்கட்ட நேரத்தில் தூங்குறது, சரியாக சாப்பிடாமல் இருக்கிறது, ஆரோக்கியமான உணவு எடுத்துக்காமல் இருக்கிறது, இதனால தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். கவனமாக இருங்க. வேலைச்சுமை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் கவலைப்படாதீங்க. இறை அருளுங்கிறது உங்களுக்கு உங்கள் கூடவே இருக்கிறதால எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் உங்களுக்கு கடவுள் அருள் கூடவே இருக்கிறதால எல்லாமே கடந்து வர போகிறீங்க. பலம் தைரியம் உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார். பிரச்சனை சமாளித்து எதிர்நீச்சல் போட்டாவது எல்லா விஷயத்திலுமே நீங்கள் மீண்டு வர போறீங்கன்னு சொல்லலாம். வேலை தொழில எடுத்தெடுப்புல வெற்றி கிடைக்காது. அயராத உழைப்பின் மூலமாக நல்ல பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். தைரியம், தன்னம்பிக்கை, மனதில் உறுதி இருந்துட்டாலே போதும், உங்களுக்கு இந்த காலம் சிறப்பான காலம்தான். தினமுமே எந்த செயல்பாடு செய்கிறதா இருந்தாலும் நீங்கள் செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அனுமன் வழிபாட்டை செய்ய பாருங்க. இந்த நேரம் ராசிக்கு ரெண்டுக்கும் ஒன்பதுக்குரிய சுக்கிரன், ராசிக்கு நான்கு ஏழுக்குரிய ஒரு குரு, இவங்க ரெண்டு பேருமே பரிவர்த்தனை பெற்றிருக்கிறது நல்ல பலன் தான். வீட்டில் வசதி வாய்ப்பு கூடி வரும். பகைவர்கள் பலம் குறைய ஆரம்பிக்கும். தசாபுத்தி நல்லாதான் இருந்தா யோக பலன் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்க வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரம் பொறுத்த வரைக்குமே லாபம் முன்னேற்றம் உண்டு. ஏழில் சுக்கிரன் இருக்கிறதால கணவன் மனைவி உறவு பொறுத்த வரைக்குமே நல்லபடியாக அமையும். கருத்து வேறுபாடு மறையக்கூடிய நேரம், நண்பர்களுடைய உதவி கிடைக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். அதே சமயம் கவனமாக இருக்கக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா சூரியன் சனி இணைஞ்சிருக்கிறதால உங்கள் ராசிக்கு விரையாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஆறாம் இடத்து சனியோடு இருந்திருக்கிறதால ஆரோக்கிய தொல்லை அதிகமாக இருக்கும். தொழில் சிறப்பாக இருந்தாலுமே போட்டி பொறாம அதிகமாக தான் இருக்கும். எந்த விஷயத்திலுமே கொஞ்சம் கவனமாக முன்னெச்சரிக்கையோட செய்ய பாருங்க. புதன்கிழமையானா தவறாமல் பெருமாள் கோவிலுக்கு நீங்கள் போய் வழிபாடு செய்யுங்க. துளசி மாலை சாற்று நீங்கள் பெருமாள் வழிபாடு செய்யறது பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். அதே மாதிரி சரியாக நீங்கள் கணக்கிடணும். இந்த நேரத்தில் யாரையுமே முழுசாக நம்பிடக்கூடாது. நல்லவங்க யாரு கெட்டவங்கிறத யாருங்கிறத சரியாக நீங்கள் இந்த நேரத்தில் கணக்கிட்டு தான் நீங்கள் செயல்படணும்னு சொல்லலாம். ஏன்னா எதிரி தொல்லை அதிகமாக இருக்கும். கன்னி ராசி அன்பர்களுக்கு நிறைய புதிய தொடர்புகள் இந்த நேரம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பல சிக்கல்கள் நீங்க கூட வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். குடும்ப பொருளாதார நிலை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் அமைப்போகுது. இது வரைக்குமே நிறைய பாதிப்பு சந்திச்சவங்களுக்கு இனி நல்ல மாற்றம் உண்டு. அதே மாதிரி சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் சாதகமான பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். தந்தை தாய் வழியிலுமே அனுகூலமான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். வேலையில பொறுத்த வரைக்குமே உங்க ஆலோசனை கேட்டு செயல்பட ஆரம்பிப்பாங்க. இதனால நல்ல மாற்றம் காத்திருக்குது. தொழில்துறை வியாபாரத்துறையில உங்க அனுபவம் மூலமா நீங்க பட்ட கஷ்ட நஷ்டங்களிலிருந்து விடுபட போறீங்க. இந்த பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் நினைவாற்றல் திறனை அதிகப்படுத்தக்கூடிய பயிற்சிகளை செய்ய பாருங்க. தொடர்ந்து நீங்க பாடங்களை முழு கவனம் செலுத்திட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் கிடைக்கும். படிப்புல மட்டும் இல்லை, விளையாட்டு போட்டிகள்லையுமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே இந்த கை கால் வலி, குடைச்சல் மாதிரி ஏற்படலாம். தொடர்ந்து இந்த நேரத்தில் நீங்கள் அன்னதானம் செய்கிறது பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல மாற்றங்க. கோவில் வாசலில் அமர்ந்து யாசகம் கேட்கக்கூடிய நபர்களுக்கு உங்களால் முடிஞ்ச அன்னதான முறையான விஷயங்களை நீங்கள் செய்யறப்ப எந்த விதமான பிரச்சனை தடைகள் இருந்தாலுமே அது எல்லாமே நீங்கி ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே கன்னிராசி அன்பர்களுக்கு ஏற்பட இருக்குதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எடுக்கிற எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குல தெய்வத்தை நீங்கள் வேண்டிக்கணும். தொடர்ந்து வீட்டிலுமே குலதெய்வ வழிபாடுகளையும் சரி, கோவில்லையும் போய் நீங்கள் இழுப்புன்னு தீபேற்றி குலதெய்வ வழிபாடுகளையும் நீங்கள் தொடர்ந்து செய்யறப்ப கன்னி ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றம் நிச்சயம் உண்டுன்னு சொல்லலாம். உங்கள் ராசிநாதன் புதன் விரையாதிபதி சூரியனோட கூடியிருக்கிறாரு. விரயமும் கொஞ்சம் இந்த நேரம் இருக்கும். வீடு மாற்றம், இடம் மாற்றம் எதிர்பாராத விதத்துல வந்து சேரும். கடன் சும்மா கொஞ்சம் உண்டுன்னு சொல்லலாம். உங்க கடமையை சரிவர செஞ்சாலே போதும், எந்த பாதிப்புமே இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உற்றார் உறவினர் வகையில பகைங்கிறது உருவாகும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். தொழிலை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்க கூட்டாளிகள் உங்களை விட்டு விலக பார்ப்பாங்க. எதிர்மறை சிந்தனை நீக்குங்க. எதையுமே எதிர்மறை சிந்தனை இருந்தால் அதை திட்டமிட்டு செய்ய முடியாது. குரு உங்க ராசியை பார்க்குறாரு, அதனால ஜென்மத்துல கேது இருக்கிறதால எதையுமே போராடி நீங்க முடிக்கிற மாதிரி தான் இருக்கும். சூரியன் சனி சேர்க்கை பொறுத்த வரைக்குமே இந்த நேரங்கிறது ரெண்டு இணைக்கூடிய நேரம். ரோகம் நிவர்த்தி பரிகாரம் செய்யறது நல்லது. ஆரோக்கிய தொல்லை, ஒரு சிலருக்கு இந்த ரண சிகிச்சை செய்யக்கூடிய சூழ்நிலை உண்டாகலாம். தொழில் போட்டி அதிகமாக இருக்கும். எதை செஞ்சாலுமே யோசித்து செய்யறது நல்லது. ஏன்னா நீங்கள் மற்றவங்களுக்கு நன்மையை செஞ்சால் கூட அது தீமையாக தான் தெரியும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி வியாபார ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏற்றம் இறக்குங்கிறது தொடர்ந்து உங்களுக்கு மாறி மாறி தான் வரும். பெரிய அளவில் பாதிப்பு தராதுன்னு சொல்லலாம். செவ்வாய் வக்கர நிகழ்த்தி ஆகிறதால சகோதர வகையில சச்சரவு நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உங்களை சார்ந்திருக்கக்கூடியவங்களால ஏற்பட்டிருந்த வாக்குவாதம் இனி நல்ல முடிவுக்கு வரும். நிறைய இழப்புகளை சந்திச்சவங்களுக்கு அதை ஈடுகட்டக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். என்னைக்கோ விலைக்கு வாங்கி போட்ட இடம், நிலம், பூமி சம்மந்தப்பட்ட விஷயம், வீடு சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நல்ல விலைக்கு விற்பனையாகக்கூடிய நேரம், அதிக லாபத்தை தரக்கூடிய நேரமும் அமைஞ்சிருக்குது. பெற்றோர் வழி பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். முன்னோர் சொத்து சம்மந்தப்பட்ட விஷயம் ஒரு சரியாக பங்கிட முடியலேன்னு கவலைப்பட்டவங்களுக்கு கூட இந்த நேரம் மகிழ்ச்சி அடையக்கூடிய விதத்தில் பஞ்சாயத்துக்கள் மூலமாக சாதகமாக முடிய வாய்ப்பு இருக்குது. பழைய வாகனங்கள் செலவு வைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். புதுசாக வாகனம் வாங்குவேன்னு ஆசைப்படுவீங்க, அதுவுமே இந்த காலத்தில் கிடைக்க வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். நல்ல சம்பவம் நடக்கக்கூடிய நேரம் தான். கேந்திராதிபதி தோஷம் பெற்ற கிரகம் யோகம் செய்ய வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. அந்த அடிப்படையில் இப்போ எதிர்பாராத நல்ல திருப்பு உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். பொது வாழ்க்கைன்னு வர்றப்ப கொஞ்சம் அதிகார அந்தஸ்து கிடைக்கும். வியாபாரம் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. வேலையிலுமே எதிர்பார்ப்பு நிறைவேறக்கூடிய நேரம்னு சொல்லலாம். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைங்கிறது குடும்ப வாழ்க்கையில் இல்லாமல் இல்லை, ஆனால் பெரிய அளவில் பாதிப்பு தராது. விட்டு பிடிக்கிறது நல்லது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரமாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம்.
அதே மாதிரி எதிரி தொல்லைங்கிறது இனி உங்களுக்கு இல்லை. எதிரி உங்களை கண்டு நடுங்குவாங்க. உங்களுக்கு பல வகையில் இந்த நேரம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு தொழில் வியாபாரத்தில் உண்டுன்னு சொல்லலாம். ஆனால் பொறாம பார்வை உங்கள் மேலே இருக்கும். கண் திருஷ்டி மாதிரியான விஷயங்களை நீங்கள் இந்த நேரத்தில் செஞ்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த நேரத்தில் ஒரு சின்ன சின்ன அலைச்சலுங்கிறது இல்லாமல் இருக்காது. தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதால நல்ல மாற்றம், வேலை தேடக்கூடியவங்களுக்கு புதுசாக வேலை கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. புதுசாக கடன் வாய்ப்புகளை உருவாக்குன்னு சொல்லலாம். தொழிலை புதிய மாற்றம் செய்யாமல் இருக்கிறது அந்த நேரத்தில் நல்லது. குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவு இருக்கிறதால ஒரு தன்னம்பிக்கை தைரியம் தன்னால் வரும். வாழ்க்கை துணைக்காக ஒரு சில விஷயங்களை தியாகம் செய்யக்கூடிய சூழ்நிலை உண்டாகலாம். தொழிலை பொறுத்த வரைக்குமே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு வளர்ச்சி சிறப்பாக இருக்குது. கூடுதலான முயற்சி மட்டும்தான் உங்களுக்கு இந்த நேரம் தேவைப்படுதுன்னே சொல்லலாம். வேலையில வேலைச்சும் அதிகமாக இருக்கும். வாகன பயணம் உண்டு. வாகனத்தில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்க பாருங்க. ஆவணங்கள், சொத்து சம்பந்தப்பட்ட பத்திரங்களை முறையாக நீங்கள் பராமரிக்கிறது இந்த நேரத்தில் நல்லது. குழந்தைகளோட உடல்நலத்தில் கவனம் பாருங்க. கர்ப்பிணிகள் ஆரோக்கிய விஷயத்திலையும் கவனம் பாருங்க. இளம் வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் காதல் தோல்வி சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொடர்ந்து நீங்கள் வீட்டில் மகாலட்சுமி தாயார் படத்துக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறதும் பொருளாதாரத்தில் ஒரு நிறைவை ஏற்படுத்துன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே.